அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மிக நீண்ட நாளை பிறகு உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன சம்பவம்டா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாம் தவணை வினாவிடை தொகுப்பு வாங்கின மாணவர்களுக்காக நான் கடந்த முதலாவது பரிசாக ஒரு மொபைல் ஃபோன் வழங்கியிருந்தேன். கடந்த டிசம்பர் மாதம் அளவில் வழங்கியிருந்தேன். புதுசாக இணைஞ்சாக்களுக்கு இந்த விடயங்கள் என்னை பற்றி சில நேரம் தெரியாமல் இருக்கலாம். அறிமுகத்துக்காக இந்த விடயங்களை சொல்கிறேன். வழங்கியிருந்தேன் நான். இதே இந்த கடையில் என்ன பொருளை வாங்கினாலும், புத்தகங்கள் சம்மந்தப்பட்ட எது வாங்கினாலும் நான் இப்படியான பரிசுகளை கொடுக்குற வழக்கம். அதுபோல் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தவணை பரிசு வாங்கினேன். இன்னொரு மொபைல் ஃபோன் ஒன்று தருவதாக நான் கூறியிருந்தேன். அந்த மொபைல் ஃபோனுக்கான அவங்க வாங்கின மாணவர்களுக்காக இன்னும் ஒரு குலுக்கல் முறை ஒன்று செய்கிறதுக்காக நான் ஒரு தயார் நிலையில் இருக்கேன். இன்னொரு மொபைல் ஃபோன், இந்த மொபைல் ஃபோனை கொடுக்கறதுக்காக. இந்த மொபைல் ஃபோன் நான் கடந்த டிசம்பர் மாதம் அளவில் கொடுத்திருக்கணும். எனக்கு கொஞ்சம் வேலை இருந்த காரணத்தினால நான் இருபத்தி ஓராம் தேதி, இந்த ரெண்டாம் தேதி நாளைக்கு இந்த மொபைல் ஃபோன் குலுக்கல் முறையில் ஒரு மாணவருக்கு கிடைக்க இருக்குது. யார் அந்த மாணவர் என்று இது வரைக்கும் எனக்கும் தெரியாது. இதில் நூற்றி முப்பத்தி ஏழு மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இந்த மொபைல் ஃபோனுக்காக. இந்த நூற்றி முப்பத்தேழு பேரில் யார் சரி ஒரு ஆளுக்கு கிடைக்கும். அது மாத்திரமல்ல, என்கிட்ட புத்தகங்கள் கொப்பிகள் இப்போ கரண்ட் அடுத்த ஒரு போட்டியில் போய்கொண்டே புத்தகம் கொப்பிகள் யார் சரி வாங்கினால், மா இந்த மாணவரால் வாங்கினாலும் புத்தகம் கொப்பி என்று சொல்வது இப்போ ப்ரைவேட் பப்ளிகேஷன் புக்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரியான புத்தகங்கள், இப்படியான புத்தகங்கள் என்கிட்ட கூடுதலாக இருக்குது. இப்படியான புத்தகங்கள் நாங்கள் கூடுதலாக இந்த குரூப்பில் நான் சொல்லியிருப்பேன். அதில் நீங்கள் வாங்கினீங்க இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டரை கொடுக்கறதுக்கான போ போட்டி ஒன்று போயிட்டு இருக்குது. இந்த கம்ப்யூட்டர் அநேகமாக இதில் குலுக்கல் முறைக்கான தேதி நான் பின்னர் அறிவிப்பேன். அது வரைக்கும் நீங்கள் யாருனாலும் இந்த போட்டியை முடிவு தேதி அறிவிக்கும் வரைக்கும் நீங்கள் அந்த புத்தகங்களை வாங்குவதனூடாக இந்த கம்ப்யூட்டருக்கான குலுக்கல் முறையில் நீங்களும் ஒரு மா போட்டியாளர்களை தெரிவு செய்யப்படுவீங்க. அதுக்கு நாங்கள் உடனடியாக நாங்கள் போட்டியில் தெரிவு செய்கிறேன்டா என்னிட்ட புக்கை வாங்கின உடனே நான் ஒரு இன்வாய்ஸ் ஒன்று உங்களுக்கு அனுப்புவேன். அதில் சில வாங்கின ஆட்களுக்கு தெரியும் நான் எப்படி அனுப்புவேன்னு. சில நேரம் நீங்களும் இந்த மாதிரியான போட்டிகளில் பங்கு கொள்ளலாம். எதிர்வரும் காலங்களில் இப்படியான போட்டிகள், போட்டிகளுக்கான புத்தகங்கள் வாங்குறதுக்காக நான் இப்படியான போட்டிகள் வைக்கிற வழமையாக நான் செய்கிறது உண்டு. அதுவும் இனி இனி வரும் காலங்களில் இதை விட வேறு வேறு என்னாச்சும் மாணவர்கள் பயனடையக்கூடியவாறு ஒரு விடயங்கள் தான் நான் செய்கிறது. பயனடைகிறேன்னு சொல்கிறது இப்போ உண்மையிலே இந்த வீட்டில் ஒரு ஃபோன் ஒன்று இல்லாமல் இருக்கும், ஒரு ஜூம் கிளாஸ் நடக்கும், அப்படியான அப்படியான ஒரு யோசனையால் தான் நான் கொடுக்குறது. இதில் விளையாடுறதுக்கோ இதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இல்லை. அது மாத்திரமில்லை, இதுவும் தான். இது உண்மையில் ஒரு வீட்டுக்கு கிடைக்குமான்னு சொன்னால் ஒரு பிள்ளைக்கு உண்மையில் ஒரு நல்ல ஒரு பிரயோசனம். இப்படியான மாணவர் சம்மந்தப்பட்ட விடயங்கள், மாணவர்களுக்கான புத்தகங்கள், மாணவர் சம்மந்தப்பட்ட செய்திகள் தான் எனது யூடியூப் சேனல். அதில் எல்லாத்துலேயும் வரும். வேறு எந்த விடயங்களும் அதில் நாம் போடுறதும் இல்லை, நாம் செய்கிறதும் இல்லை. கூடுதலாக மிச்ச நாளை பிறகு நாங்கள் சொல்லியிருக்கேன். புதுசாக குழுமத்தில் இணைஞ்சாக்களுக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தெரியாமல் இருக்குங்கிற அடிப்படையிலையும் இப்படி ஒரு வீடியோவை நான் செய்து போடணும்னு நான் நினைச்சிருந்தேன். நம்ம நீண்ட நாளாக எதிர்வரும் காலங்களும் இப்படியான போட்டிகள் நடைபெறும். எனக்கிட்ட புத்தகங்கள் வாங்குவதனூடாக நீங்களும் பயனடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டி.